Hi friends, welcome back to our channel Arshi's tasty kitchen. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் டெய்லி லைஃபுக்கு தேவைப்படக்கூடிய நிறைய நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன். இது கூடவே ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு பாயாசம் ரெசிபியும் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
நம்ம வீட்டில் காலியான ஐலைனர், நெயில் பாலிஷ் பாட்டில் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் தூக்கி போடாதீங்க. இப்போ நான் எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ஐலைனர் பாட்டில் தான். இதை நம்ம தண்ணி வச்சு வாஷ் பண்ணாலே நல்லா சூப்பராக க்ளீன் ஆகிடும். அதுக்கப்புறமா அந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா செம்ம க்யூட்டாக இருக்கும். இந்த பாட்டிலை சூப்பரான ஒரு ஊதுபத்தி ஸ்டாண்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கிடலாம். பாருங்க, பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா? ஊதுபத்தி ஸ்டாண்ட் இல்லாத சமயத்தில் இது நமக்கு ரொம்ப யூஸ் ஆகும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதுல ஒரு 4-5 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 5 சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். சின்ன ஸ்பூன்ல ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் இங்க சேர்த்திருக்கிறது பாத்தீங்கன்னா காஷ்மீர் மிளகாத்தூள் தான். இது பாத்தீங்கன்னா வீட்லயே அரைச்ச காஷ்மீர் மிளகாத்தூள் தான். இந்த மிளகாத்தூள் நல்ல ஒரு கலர் கொடுக்கும். ஒரு டீஸ்பூன் நல்ல மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு 3/4 டீஸ்பூன் போல பெருஞ்சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரகத்தூள் சேர்த்து செய்யும் போது இந்த ஃபிஷ் ஃப்ரை நல்ல டேஸ்டாவும் மணமாவும் இருக்கும். இனி இது கூட பாதி லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. லாஸ்டா இதுல ஒரு டேபிள் ஸ்பூன் போல கார்ன்ஃபிளவர் சேர்த்துக்கிறேன். இனி இதோட கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்ல பேஸ்ட் அரைச்சு எடுத்துட்டு வந்துடலாம். நம்மளோட சூப்பரான ஒரு ஃபிஷ் ஃப்ரை மசாலா ரெடி ஆயிடுச்சு. நான் இன்னைக்கு ஃப்ரை பண்றதுக்கு எடுத்திருக்கிறது பாத்தீங்கன்னா பாறை மீன் தான். இந்த மீனோட எல்லா பக்கங்களையும் இந்த மசாலாவை நல்லா தடவி விட்டுடலாம். இனி இந்த மசாலாவை நீங்க ஃப்ரிட்ஜில் வச்சிருங்க. ஒரு அரை மணி நேரம் நீங்க ஃப்ரிட்ஜில் வச்சிருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சா போதும், ஃப்ரீசர்ல வைக்கணுன்ற அவசியம் இல்லை. இல்லாட்டி நல்ல வெயிலா இருந்துச்சுன்னா ஒரு அரை மணி நேரம் நீங்க வெயில்ல வச்சு எடுத்துருங்க. அதுக்கப்புறமா மசாலாலாம் நல்ல மீன்ல பிடிச்சிரும். இதுக்கப்புறம் நீங்க ஃபிஷ் ஃப்ரை பண்ணி பாருங்க, மசாலா கொஞ்சம் கூட உதிர்ந்து போகாது. தவாலையுமே கொஞ்சம் கூட ஒட்டாம மீன் நல்லா கிறிஸ்பியாவே வரும். இப்போ ஒரு அரை மணி நேரம் போல ஆயிடுச்சு. இனி நம்ம ஃபிஷ் எல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நான் இங்க எடுத்திருக்கிறது பாத்தீங்கன்னா கேஸ்ட் அயன் பேன் தான். ஃப்ரை பண்றதுக்கு நான் இங்க தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். நீங்க உங்களுக்கு விருப்பப்பட்ட எண்ணெய் நீங்க எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுமே மசாலா பரட்டி வச்சிருக்க மீனை ஒன்னொன்னா சேர்த்துடலாம். மீன் சேர்த்ததுக்கு அப்புறமா நீங்க ஃப்ளேமை வந்து ஹைலையும் வைக்கக்கூடாது, லோலையும் வைக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. மீன் சேர்த்து ஒரு பக்கம் லைட்டா ஃப்ரை ஆக டைம்ல இதுல நம்ம 2 பொருள் சேர்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதுல ஒரு 2 கொத்து போல கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 4-5 சின்ன துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இஞ்சி கருவேப்பிலை ரெண்டும் சேர்க்கறதுனால நம்ம ஃபிஷ் ஃப்ரை பண்ணும்போது மீனோட ஸ்மெல் சுத்தமா வராதுங்க. அந்த இஞ்சி எல்லாம் அந்த எண்ணெயில பொரிஞ்சு சூப்பரான ஒரு ஸ்மெல் வரும். நாம மீன் தான் பொரிக்கிறோன்றது சுத்தமா தெரியாது. அந்த இஞ்சியோட ஃபிளேவர் பாத்தீங்கன்னா செம சூப்பரா இருக்குங்க. அந்த ஃப்ரை ஆகுற இஞ்சி கருவேப்பிலை ரெண்டுமே அந்த மீனோட சேர்த்து சாப்பிடுறதுக்கு செம டேஸ்டா இருக்கும். மீன் இப்போ ஒரு பக்கம் வெந்தாச்சு. இனி ஒரு பக்கம் நம்ம திருப்பி போட்டுடலாம். பாருங்க, திருப்பி போடும் போதுமே கொஞ்சம் கூட பேன்ல ஒட்டல பாத்தீங்களா? இத்தனைக்கும் இது நான்ஸ்டிக் பேன் கூட இல்ல.
ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். பாருங்க, மசாலா கொஞ்சம் கூட உதிர்ந்து போகாம சூப்பரான ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நம்ம கார்ன்ஃபிளவர்லாம் சேர்த்து செய்யறதுனால அந்த ஃபிஷ் ஃப்ரை பார்த்தீங்கன்னா வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு செம டேஸ்டா இருக்கும். ஒரு டைம் இந்த ஃபிஷ் ஃப்ரையை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க இந்த மெத்தட்ல.
நாம நெய் எல்லாம் வாங்கி யூஸ் பண்ணும்போது 1 kgலாம் வாங்கும்போது கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா அந்த நெய் நல்ல வாசனையா இருக்கும். ஆனால் நாள் போக போக அதோட வாசனை கம்மியாயிடும். நெய்யோட டேஸ்ட்டுமே அந்த அளவுக்கு இருக்காது. பாட்டில் காலி ஆகுறது வரைக்குமே இந்த நெய் நல்ல வாசனையாகவும் டேஸ்டாகவும் இருக்கணும்னா இதுல ஒரு சின்ன துண்டு சர்க்கரை போட்டு வச்சு பாருங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப், கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.
ஒரு சின்ன பிளாஸ்டிக் பவுல் எடுத்துக்கிறேன். இதுல பாத்தீங்கன்னா 2 ரூபாய் பேக்கெட் ஷாம்புல ஒரு பேக்கெட் நான் சேர்த்துக்கிறேன். எந்த பிராண்ட் ஷாம்புவா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க எடுத்துக்கோங்க. ஒரு பேக்கெட் எடுத்தாலே தாராளமா நமக்கு க்ளீன் பண்றதுக்கு போதுமானதுதான். இப்போ இதுல கொஞ்சமா ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த ஷாம்பு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். ஷாம்பு கொஞ்சம் கரைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம மீதம் இருக்கிற தண்ணி எடுத்துக்கோங்க. நான் இதுல 1 கப் அளவுக்கு தண்ணி மொத்தமா சேர்த்திருக்கேன். ஷாம்புவோட தண்ணி நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டில் எடுத்துக்கோங்க. இதுல நம்ம ஊத்தி வச்சிடலாம். இனி இதை நம்ம எங்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ண போறோம்னா கிச்சன் கவுண்டர் டாப் ஃபுல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கேஸ் ஸ்டவ் பக்கத்துல இருக்க டைல்ஸ் ஃபுல்லாவே நல்ல எண்ணெய் பிசுக்காவே இருக்கும். அதுல இதை நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம். அதுக்கு முன்னாடி இந்த கேஸ் ஸ்டவோட பர்னருக்கு அடியில இருக்கக்கூடிய 2 பிளேட்டையும் எடுத்துடலாம். இந்த பிளேட் எதுக்காக வச்சிருக்கேன்னா இது ஏற்கனவே நான் ஒரு வீடியோல சொல்லியிருந்திருப்பேன். நம்ம அடுப்புல வைக்கிற பால் கீழே கொட்டினாலோ அதுக்கப்புறமா பருப்பு குக்கர்ல ஏதாவது வேக வச்சாலோ அதெல்லாம் கீழே கொட்டும் போது இந்த பிளேட்ல கலெக்ட் ஆயிக்கும். நமக்கு க்ளீன் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். இப்ப கூட பாருங்க, இந்த பிளேட் அடியில இருக்கிறதுனால கீழே ரொம்ப அழுக்காகல பாத்தீங்களா. இந்த லிக்விட் எல்லா இடம் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் போல நல்லா ஊற விடலாம். அப்பதான் நமக்கு க்ளீன் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். இப்போ ஒரு 10 நிமிஷம் போல ஆயிடுச்சு. நான் எடுத்திருக்கிறது பாத்தீங்கன்னா நார்மலா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ரீயூசபிள் கிச்சன் டவல் தான் எடுத்திருக்கேன். நான் ஸ்டீல் ஸ்க்ரப்பரோ ஸ்பாஞ்சியோ எதுவுமே எடுக்கலங்க. ரீயூசபிள் கிச்சன் டவல் நான் ஏற்கனவே வீடியோல சொல்லியிருந்திருப்பேன். இதை வச்சு தாங்க தொடச்சு எடுக்கிறேன். நாம டெய்லியுமே சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறமா நைட் இந்த மாதிரி க்ளீன் பண்ணோம்னா ரொம்ப நமக்கு அழுக்கு பிடிக்காது. க்ளீன் பண்றதுக்கு நமக்கு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் ஸ்பாஞ்சி எதுவுமே தேவையில்லைங்க. ரொம்ப கரை பிடிச்சிருந்தாதான் அதை க்ளீன் பண்றதுக்கு நமக்கு ஸ்க்ரப்பர்லாம் தேவைப்படும். ஷாம்பு வாட்டரை ஊத்தி நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்றதுனால எண்ணெய் பிசுக்கு மட்டும் இல்லாம அழுக்கெல்லாம் நல்லா ஈஸியா க்ளீன் ஆகி வந்துடும். வேஸ்டா இருக்கக்கூடிய பிரஷ் ஏதாவது இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. இதை வச்சு கேஸ் ஸ்டவோட எல்லா இடுக்குகளையும் நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். இப்ப எல்லா இடமுமே நல்லா தேய்ச்சாச்சு. இப்ப தண்ணி விட்டு நல்லா கழுவி எடுத்துடலாம். ஃபர்ஸ்ட் இந்த கிச்சன் டவலை தண்ணி வச்சு நனைச்சு நல்லா தொடச்சி எடுத்துடலாம். அப்பவே பாத்தீங்கன்னா அந்த ஷாம்பு நுரையெல்லாம் நல்லா போயிடும். அதுக்கப்புறம் நல்லா ட்ரையான இன்னொரு பீஸ் எடுத்து நல்லா தொடச்சி எடுத்துடலாம். கவுண்டர் டாப் மேலே இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் வைப்பர் வச்சு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். உங்களுக்கு கரைகள் ரொம்ப அதிகமா இருந்துச்சுன்னு தோணுச்சுன்னா அன்னைக்கு நீங்க க்ளீன் பண்ணும்போது மட்டும் இந்த ஷாம்பு கூட கொஞ்சமா பேக்கிங் சோடா மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணி பாருங்க. கரைகள் கூட சூப்பரா போயிடும். பாருங்க, நான் கம்ப்ளீட்டா க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இப்ப அந்த counter top, gas stove, tiles எல்லாம் பாருங்க, பாக்குறதுக்கே எப்படி பளிச்சுன்னு இருக்கு பாத்தீங்களா. ஒரே ஒரு பேக்கெட் ஷாம்பு மட்டுமே போதும். கிச்சன் கவுண்டர் டாப்ல இருந்து கேஸ் ஸ்டவ்ல இருந்து டைல்ஸ் வரைக்குமே எல்லாம் பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாத்தீங்களா. நார்மலா தண்ணி வச்சு க்ளீன் பண்றதுக்கு பதில் இந்த மாதிரி ஷாம்பு வாட்டர் வச்சு க்ளீன் பண்ணி பாருங்க. கிச்சன் நல்லா மணமாவும் இருக்கும், சூப்பரா க்ளீன் ஆயிடும். இப்படி டெய்லி நம்ம கிச்சனை க்ளீன் பண்ணிட்டு தூங்கும் போது நம்ம வீட்டுல கரப்பாம்பூச்சி தொல்லை கூட சுத்தமா இருக்காது. நீங்களும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
நம்ம ஒரு சில நேரங்கள்ல லெமன்லாம் கட் பண்ணி யூஸ் பண்ணும்போது இதோட பாதி தான் நமக்கு தேவைப்படும். மீதம் இருக்கிறத நம்ம அப்படி ஃப்ரிட்ஜில் தான் வைப்போம். ஒரு லெமனை கட் பண்ணிட்டு அதோட பாதியை மட்டும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா அது ஃப்ரிட்ஜில் எப்படி நீங்க ஸ்டோர் பண்ணாலுமே அது ரொம்ப ட்ரை ஆகி போயிடும். அதுக்கப்புறமா அதுலேருந்து ஜூஸுமே வராது. இதை அவாய்ட் பண்றதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி ஒரு டூத் பிக் தான் யூஸ் பண்ண போறோம். ஜூஸோட இருக்கக்கூடிய அந்த லெமன் பாதியை தோல் மட்டும் இருக்கு பாத்தீங்களா, அதோட சேர்த்து வச்சு இந்த மாதிரி டூத் பிக் வச்சு குத்தி வச்சிருங்க. இந்த மாதிரி வைக்கும் போது அந்த கட் பண்ண பாதி லெமன் பாத்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாவே இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி எத்தனை நாள் கழிச்சு யூஸ் பண்ணாலுமே அதுல இருந்து நிறைய ஜூஸ் வரும். இந்த டிப்ஸ் உங்க எல்லாருக்குமே கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். டிப்ஸ் பிடிச்சிருந்தா வீடியோக்குமே லைக் கொடுத்துருங்க. நம்மளோட டெய்லி சமையல்லையுமே தாளிக்கிறதுக்கு முக்கியமா தேவைப்படக்கூடியது இந்த காஞ்ச மிளகா. இந்த காஞ்ச மிளகாவை நம்ம ஸ்டோர் பண்ணும்போது கொஞ்ச நாள்லயே இந்த காஞ்ச மிளகா மேல எல்லாம் ஒரு மாதிரி ஒயிட் கலர்ல ஃபார்ம் ஆகி ஒரு மாதிரி பூசணம் பிடிச்ச மாதிரி ஆயிடும். எப்பவுமே காஞ்ச மிளகாவை வாங்கிட்டு வந்ததுமே நம்ம வெயில நல்லா காய வச்சு ஸ்டோர் பண்ணோம்னா ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கும். ஆனா மழைக்காலங்கள்ல நமக்கு வெயிலே வைக்க முடியாது. அந்த டைம்ல நான் சொல்ற இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்க. காஞ்ச மிளகா ஸ்டோர் பண்ணி வச்சிருக்க டப்பால கொஞ்சமா பெருங்காய கட்டியோட ஒரு சின்ன பீஸ் போட்டு வச்சிருங்க. இல்லாட்டி இந்த மாதிரி பெருங்காயத்தூள் இருந்துச்சுன்னா கூட அதுல கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்த்து அந்த மிளகாவோட நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா க்ளோஸ் பண்ணி வைங்க. இந்த மாதிரி நீங்க ஸ்டோர் பண்ணும்போது வரமிளகா அந்த பெருங்காயத்தோட ஸ்மெல்லுக்கு ரொம்ப நாள் ஃப்ரெஷ்ஷாவே இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த காஞ்ச மிளகாவை எப்பவுமே பேக்கெட்டை ஓப்பன் பண்ணதுமே அதுல இருக்கக்கூடிய காம்பெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஸ்டோர் பண்ணுங்க. அப்பதான் ரொம்ப நாளைக்கு வரும். இன்னொரு மெத்தட் பாத்தீங்கன்னா காஞ்ச மிளகாவை இந்த மாதிரி ஒரு கடாயில போட்டு லைட்டா சூடு பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்க. காஞ்ச மிளகாவை வறுக்கும் போது கொஞ்சமா உப்பு சேர்த்து வறுத்துக்கோங்க. உப்பு சேர்த்து நீங்க வறுக்கும் போது காஞ்ச மிளகாயில இருந்து நெடி எதுவுமே வராது. ஈஸியா நமக்கு வறுத்து எடுத்துடவும் முடியும். ஃப்ளேமை மட்டும் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. அதிகமா வச்சுட்டீங்கன்னா அதுக்கப்புறமா மிளகா கருத்து போயிடும். இந்த ரெண்டு மெத்தடுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. மழை காலத்துக்கு ஏத்த ஒரு டிப்ஸ் தான் இது. மழை காலங்களில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சோப்பு, அதாவது துணி துவைக்கிற சோப்பா இருந்தாலும் சரி, குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய சோப்பா இருந்தாலும் சரி, இந்த சோப்பை ஃபுல்லா சோப்பு டப்பாலாம் ஒட்டிட்டு அப்படியே நமக்கு சோப்பு நிறைய வீணாவே போயிடும். நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சோப் கரையாம ரொம்ப நாள் வரதுக்கு 3 சிம்பிளான டிப்ஸ் சொல்றேன். ஃபர்ஸ்ட் டிப் பாத்தீங்கன்னா நம்ம பேபி சோப்பெல்லாம் குழந்தைங்களுக்கு வாங்கும் போது இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு கொடுப்பாங்க. குட்டி ஸ்டாண்ட் மாதிரி இருக்கும். இந்த ஸ்டாண்டை நம்ம யூஸ் பண்ணி நம்ம சோப்பு வைக்கும் போது சோப்பு சீக்கிரமா கரைஞ்சு போகாது. பாருங்க, நம்மளோட சோப்பு ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, அதுக்கு மேல இந்த குட்டி ஸ்டாண்டை வச்சுட்டு அதுக்கு மேல நம்ம சோப்பு வச்சு யூஸ் பண்ணும்போது சோப்பு ரொம்ப நாளைக்கு வரும், சீக்கிரமா கரையாது. செகண்ட் டிப் பாத்தீங்கன்னா சோப்பு டப்பால நம்ம சோப்பை வைக்கும் போது எப்பவும் போல கவுத்தி வைக்காம நான் வீடியோல காமிக்கிறேன் பாத்தீங்களா, இந்த மாதிரி நிமித்தி நேரா வச்சு பாருங்க, சோப்பு சீக்கிரமா கரைஞ்சு போகாது. ஆனா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சோப்பு டப்பால அடியில இந்த மாதிரி பெரிய ஹோல்ஸ் இருக்கிறதா பார்த்து வாங்கி யூஸ் பண்ணுங்க. நாம யூஸ் பண்ணக்கூடிய சோப்பை பொறுத்து ஒரு சில சோப்பு பாத்தீங்கன்னா அந்த மாதிரி நேரா நிமித்து வைக்க முடியாது. அதுக்கு நான் அடுத்து சொல்ற டிப்ஸ் பாருங்க, இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது எந்த ஷேப்ல இருக்கக்கூடிய சோப்புக்குமே யூஸ் பண்ணலாம். இதுக்கு நான் எடுத்திருக்கிறது பாத்தீங்கன்னா ரப்பர் பேண்ட் தான். 2 அல்லது 3 ரப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க. இது அந்த சோப்பு டப்பால போட்டு விட்டுருங்க. இனி இந்த ரப்பர் பேண்ட் மேல நீங்க சோப்பை வச்சு யூஸ் பண்ணுங்க. இப்படி யூஸ் பண்ணும்போது சோப்பு எப்பவுமே ஈரமாவே இருக்காது, சீக்கிரமாவே ட்ரை ஆயிடும். இதனால சோப்பு சீக்கிரமா கரைஞ்சு போகாம ரொம்ப நாளைக்கு வரும். கண்டிப்பா அந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
பாயாசம் பண்றதுக்காக இந்த மக்கானாவை இப்ப ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். ஒரு கடாயை ஹீட் பண்ணி 2 கப் அளவுக்கு மக்கானா சேர்த்துப்போம். சிறுதானியங்களை போலவே இந்த மக்கானாவும் வந்து வெயிட் லாஸ் பண்றவங்க, அதுக்கப்புறமா சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. மீடியம் ஃபிளேம்ல வச்சு இந்த மக்கானா லைட்டா பிரவுன் கலரா சேஞ்ச் ஆகி கிறிஸ்பி ஆகுறது வரைக்கும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்க, நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்ப ஃபிளேம் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு மக்கானாவை எடுத்து உடைச்சு பாருங்க, நல்லா கிறிஸ்பியா நல்லா தூள் தூளா உடஞ்சிடும். இதை இனி லைட்டா சூடாறுனதுக்கு அப்புறமா மிக்சியில சேர்த்து கொர கொரப்பா பொடிச்சு எடுத்துடலாம். அடுத்ததா 1/4 கப் அளவுக்கு ஜவ்வரிசியை ஒரு 5 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் மக்கானா பாயாசம் பண்றதுக்கான பாலை சூடாக்கிடலாம். ஒரு கடாய் அடுப்புல வச்சுக்கோங்க. இதுல 3/4 லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துடலாம். கொஞ்சம் திக்கான பாலாவே சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா விஸ்கு வச்சு லைட்டா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃபிளேம்ல வச்சு பாலை கொதிக்க விடுவோம். பால் கொதிச்சிட்டு இருக்கிற அந்த டைம்ல நம்ம மக்கானாவை பொடிச்சு எடுத்துடலாம். மக்கானாவை பொடிக்கும் போது நல்லா நைஸா பொடிச்சு எடுத்துட வேண்டாம், கொஞ்சம் கொர கொரப்பாவே பொடிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மக்கானாவை பொடிக்கும் போதே இது கூட 4 ஏலக்காவை சேர்த்து பொடிச்சு எடுத்துடலாம். சின்ன மிக்சர் ஜார்னால 2 பேட்சா பொடிச்சு எடுத்தாச்சு. பாருங்க, மக்கானாவை இந்த மாதிரி பொடிச்சு எடுத்தாதான் பாயாசத்தோட சேர்த்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்டா இருக்கும். இது இருக்கட்டும். இப்ப பால் லைட்டா சூடானதுமே இது கூடவே ஊற வச்சிருக்க ஜவ்வரிசியும் சேர்த்தரலாம். நான் சேர்த்திருக்க பால் பாத்தீங்கன்னா ஏற்கனவே காய்ச்சி ஆற வச்ச பால் தான். அதனால இதோடவே சேர்த்து ஜவ்வரிசியை வேக வச்சிடலாம்.
இந்த மக்கானா பாயாசம் வெறுமனே செய்யும் போது நல்லா திக்கா கிடைக்காது. அதனாலதான் இதுல கொஞ்சமா ஜவ்வரிசி ஆட் பண்றோம்.
இந்த மக்கானா பாயாசத்துல ஜவ்வரிசி சேர்க்கறதுனால ரொம்பவே டேஸ்டா இருக்கும். நான் இன்னைக்கு சேர்த்திருக்கிறது பசும்பால். இதுக்கு பதில் நீங்க தேங்காய் பால் சேர்த்தும் இந்த பாயாசம் பண்ணலாம். ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி கலந்து விட்டு பாலும் நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா இதுல கொஞ்சம் மக்கானா சேர்த்துடலாம். ஒரு 1/4 கப் அளவுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ண பொடிக்காத முழு மக்கானா இது. இனி நாம பொடிச்சு வச்சிருக்க மக்கானாவை இதோட சேர்த்துடலாம். பொடிச்ச மக்கானா சேர்த்ததுமே விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க, இல்லாட்டி சீக்கிரமா கட்டி பிடிச்சிடும். ஒரு 2 நிமிஷம் விஸ்கால நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மக்கானா வேகிறதுக்கு ரொம்ப டைம் ஆகாது, சீக்கிரமாவே வெந்துடும். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த பாயாசத்துக்கு தேவையான சுகர் சேர்த்துடலாம். மக்கானா பாயாசத்துக்கு இனிப்பு சுவை கொடுக்கறதுக்காக மில்க் மைட் அதுக்கப்புறமா சுகர் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தான் சேர்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சூடான பால்ல கொஞ்சமா குங்குமப்பூ சேர்த்து ஊற வச்சிருக்கேன், அதை இதோட சேர்த்துடலாம். குங்குமப்பூ சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இதுல 1/2 கப் அளவுக்கு மில்க் மைட் சேர்த்துடலாம். கண்டென்ஸ்டு மில்க் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா மீடியம் ஃபிளேம்ல வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இனி ஒரு 1/4 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கண்டென்ஸ்டு மில்க் அதுக்கப்புறமா சுகர் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சேர்க்கும் போது எந்த பாயாசமா இருந்தாலும் டேஸ்ட் சூப்பரா இருக்கும். கண்டென்ஸ்டு மில்க் இல்லாதவங்க சுகரோட அளவை கொஞ்சம் அதிகமா சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃபிளேம்ல வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இல்ல ஜவ்வரிசி எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமா அடியில புடிச்சிடும். பாயாசம் நல்லா கொதிச்சு திக்கா ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தான் இருக்கணும். அப்பதான் பாயாசம் நல்லா டேஸ்டா இருக்கும்.
இனி நல்லா கலந்து விட்டுட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். லாஸ்டா இதுல முந்திரி கிஸ்மிஸ் எல்லாம் நெய்யில வறுத்து சேர்த்துருவோம். அதுக்காக மக்கானா வறுத்த அதே கடாயை ஹீட் பண்ணிக்கிறேன். கடாய் நல்லா சூடானதுமே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நட்ஸ் சேர்க்கறது உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் இங்க பாதாம், முந்திரி, கிஸ்மிஸ் மூணுமே சேர்த்திருக்கேன். இந்த நட்ஸ் எல்லாம் நெய்யில சேர்த்து மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா செவக்க வறுத்து எடுத்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா செவக்க வறுத்தெடுத்ததுக்கு அப்புறமா இதை நம்ம பாயாசத்துல சேர்த்துடலாம். நட்ஸ் எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா மறுபடியும் ஒண்ணு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்ல கிரீமியான கன்சிஸ்டன்சில நம்ம மக்கானா பாயாசம் ரொம்பவே டேஸ்டா ரெடி ஆயிடுச்சு.
இந்த வீடியோல நான் சொல்லியிருக்க டிப்ஸ், ரெசிபி எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.